ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 30, 2025. பகவான் கூறுகிறார், எந்த அளவிற்கு நீங்கள் உயர்ந்த மனநிலையின் ஆசனத்தில் வீற்றிருப்பதற்கான பயிற்சி செய்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நீண்ட காலம் ராஜ சிம்மாசனம் கிடைக்கப்பெறும். பகவான் நமக்கு ராஜ்யத்தை வழங்க வந்திருக்கிறார். ராஜ்யத்தை அடைவதற்கான கல்வியை நமக்கு கொடுக்கிறார். ராஜயோகத்தின் மூலமாக நாம் ராஜ்யத்தை அடையப் போகிறோம். ராஜயோகத்தின் மூலமாக பலவிதமான உயர்ந்த மனநிலை என்ற ஆசனத்தில் வீற்றிருப்போம். முதன்மையான ஆசனம் உயர்ந்த சுயமரியாதையின் ஆசனமாகும். இந்த ஆசனத்தில் நாம் நீண்ட காலம் வீற்றிருக்க வேண்டும். அனுதினமும் அமர வேண்டும். எனது ஆசனமே சுயமரியாதையின் சிம்மாசனம் என்று புரிந்து கொள்வோம். அதாவது நினைவின் ஆசனம். எந்தளவிற்கு நாம் நினைவு சொரூபமாக இருப்போமோ அந்தளவிற்கு உயர்ந்த மனநிலையின் சிம்மாசனத்தில் இருப்பதாக பொருளாகும். சுயமரியாதை பயிற்சியின் மூலமாகவே பக்குவப்பட்ட மனநிலை உருவாக முடியும். இதனை அனைவரும் புரிந்து கொண்டு பயிற்சியில் ஈடுபட வேண்டும். பாபாவின் முழுமையான மகா வாக்கியம் என்னவென்றால், உங்களது மனநிலை உயர்ந்ததாக இருக்குமானால் சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லை. உயர்ந்த மனநிலையை உயர்ந்த சுயமரியாதையின் மூலமாகவே உருவாக்க முடியும். எனவே நாம் சுயமரியாதையின் ஆசனத்தில் நிலைத்திருப்பதற்கான நிரந்தரமான பயிற்சியில் ஈடுபடுவோம். இதுவே அனைத்திலும் சகஜமான முயற்சியாகும். இதனைவிட சகஜமானது வேறு எதுவும் இருக்க முடியாது. அதாவது, நான் ஒரு மகான் ஆத்மா, நான் பூர்வீகமான ஆத்மா. யாருக்கு கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அந்த தெய்வம் நானே ஆவேன். நான் ஈஸ்வரிய சக்திகளால் நிறைந்திருக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் அனைத்திலும் பெரிய சுயமரியாதை, நான் பாபாவுக்கு சமமானவனாவேன். இவ்வாறு பயிற்சி செய்வோம், சிந்தனை செய்வோம், மனனம் செய்வோம். இது மிக உயர்ந்த பயிற்சியாகும் மற்றும் எளிமையானதும் ஆகும். யோகம் என்பது அனைவராலும் சகஜமாக செய்ய முடிவதில்லை. ஆனால் சுயமரியாதையின் ஆசனத்தில் அமர்வதால் பரந்தாமத்தின் ஆசனத்தில் அமர்வது எளிதாகிவிடுகிறது. சூக்ஷ்ம உலகிலும் பரந்தாமத்திலும் எப்போது வேண்டுமானாலும் நிலைக்க முடிய வேண்டும். மேலும் நீண்ட காலமும் நிலைக்க முடிய வேண்டும். அதுவும் நமது ஆசனமாகும். நாம் நமது பரிஷ்தா சொரூபத்தின் ஆசனத்தில், கமல ஆசனத்தில் வீற்றிருப்போம். இதுவும் நமது மற்றொரு உயர்ந்த ஆசனமாகும். 5 சொரூபங்களின் நினைவும் நமது உயர்ந்த ஆசனமாகும். சாட்சி உணர்வும் நமது உயர்ந்த ஆசனமாகும். இந்த அனைத்து ஆசனங்களிலும் நிலையாக நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்வோம். அப்போது நமது மனநிலையும் உயர்ந்ததாகிவிடும். மேலும் ஜன்ம ஜன்மங்களுக்கு நமக்கு சிம்மாசனம் கிடைக்கப்பெறும். சிலருக்கு ஒரு பிறவிக்கான சிம்மாசனம் கிடைக்கிறது. சிலருக்கோ திரேதா யுகத்திலும் கூட கிரீடமும் சிம்மாசனமும் கிடைக்கப் பெறுகின்றன. ஆனால் அவ்வாறும் சில ஹீரோ நடிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு துவாபர யுகத்திலும் கலியுகத்திலும் மேலும் சத்யுக திரேதாயுகத்தில் பல முறைகள் சிம்மாசனம் கிடைக்கப்பெறும். எனவே உயர்ந்த மனநிலையின் சிம்மாசனத்தில் நீண்ட காலம் வீற்றிருப்பதற்கான பயிற்சி செய்வோம். நாம் சேவையின் களத்தில் இருந்தாலும் சரி, லௌகீக காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் சரி, உயர்ந்த சுயமரியாதை நினைவில் இருப்போம். பொதுவாக சிலருக்கு கீழே அமர்வது பிடித்திருக்கும், சிலருக்கோ நாற்காலியில் அமர்வது பிடித்திருக்கும். நமக்கோ உயர்ந்த மனநிலையின் ஆசனத்தில் வீற்றிருப்பது பிடித்திருக்க வேண்டும். எனவே அனுதினமும் அமிர்த வேளையில் ஏதாவது ஒரு ஆசனத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். அந்த சிம்மாசனத்தில் ஒரு நாளும் வீற்றிருக்கலாம், அல்லது 4-5 நாட்கள் கூட ஒரே சிம்மாசனத்தில் வீற்றிருக்கலாம். எனவே வாருங்கள், எப்போதும் ஆசனத்தில் வீற்றிருப்போம். ராயலான ஆத்மாக்கள் தரையில் அமர்வதை விரும்புவதில்லை. நாமோ பகவானுடைய குழந்தைகளாவோம், மிக உயர்ந்தவர்களாவோம், மேலும் பாபாவுக்கு சமமானவர்களாவோம். அனைவருக்காகவும் நமது பார்வையும் உள்ளுணர்வும் தந்தைக்கு சமமாக இருக்க வேண்டும். எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையினை பயிற்சி செய்வோம். நான் பூர்வீகமானவன், மேலும் தந்தைக்கு சமமானவனாவேன். மேலும் பரந்தாமத்தில் பாபாவின் கிரணங்களுக்கு கீழே இருக்கின்றேன். முற்றிலும் அவருக்கு சமமாக இருக்கிறேன். எங்கள் இருவருடைய கிரணங்களும் பரந்தாமத்தில் தொலைதூரத்திற்கு பரவுகின்றன. முற்றிலும் சமமான ரூபத்தில் பரவுகின்றன. இவ்வாறு பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.